ஏன் இருக்கோம் எதுக்கு இருக்கோம்னு தெரியாமலே ஒருத்தங்க கூட்டணி சேர்ந்து இருக்காங்கன்னா அது பிஜேபி கூட்டணி தான். யாருக்கும் யாரும் சம்பந்தமே இல்ல, கொள்கைக்கும் சம்பந்தமே இல்ல. யோசிச்சு பாருங்க, ஜி.கே. வாசன், ஜான் பாண்டியன், அன்புமணி, பச்சை முத்து, Sarathkumar இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன ஆக போகுது? மோடி வந்த பிரச்சார மேடையில இவங்கெல்லாம் லைனா நிக்கும் போது எனக்கு பாண்டியராஜன் சாரோட பிம்பிலிக்கு பிலாப்பி காமெடி தான் ஞாபகம் வந்தது. இவங்கெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. இதுல ஸ்பெஷல் ஐட்டமே Sarathkumar சார் தான். சரத் எல்லாம் போய் பிஜேபியில சேருவாங்கன்னு நாங்க யாரும் எதிர்பார்க்கல. என்ன இது சடனா நடந்துருச்சேன்னு கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொன்னாங்க. அது என்ன கதைன்னு கேட்டேன். அன்னைக்கு Sarathkumar-க்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி விருதுநகர நான் வச்சிக்குறேன், கட்சியை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ கட்சி சேர்ந்துடுச்சுன்னு சந்தோஷப்பட்ட அண்ணாமலையை பாக்குறதுக்கு அடுத்த நாள் Sarathkumar, Radhika Sarathkumar போனாங்க. என்னங்க கட்சியை சேர்த்துடுறோன்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்கன்னு கேட்டா எங்க கட்சியில நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம்னு சொன்னாங்களா. இவங்க ஒரு வகைன்னா பாமக சேர்ந்த கதை அதை விட காமெடியா இருந்தது. நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அதுல ஒருத்தர் மொட்டை போட்டுக்கிட்டு அவங்க ஓனர் வந்து பேசுவாரு. அதே மாதிரிதான் பிஜேபி பாமக அன்புமணி கிட்ட நாங்க சீட்டு ரேட்டு சொல்றோம், எஸ்டிமேஷனை வாங்கி வச்சுக்கோங்க, மத்த இடத்துல எல்லாம் போய் விசாரிங்க, கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சரிப்பட்டு வரலன்னா எங்க கிட்டயே வாங்க, நம்மளே கூட்டணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பேசினாரா. அரசியல் அனுபவம் இருக்கிற ராமதாஸ் சொன்னாரா, தம்பி பொம்பளை சோக்கு விட பொல்லாத சோக்கு பாஜக சோக்கு, அவங்களெல்லாம் தயவு செஞ்சுருக்கோம், மாம்பழமும் வேஸ்ட், தாமரையும் வேஸ்ட். இவங்கெல்லாம் கூட பரவாயில்ல, ரெண்டு பேரை நினைச்சாதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்க ரெண்டு பேரையும் பிஜேபி. ஒன்னு டிடிவி, இன்னொன்னு ஓபிஎஸ்.